ஏற்று வந்திருக்கிற தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய துணை பொதுச் செயலாளர், ஆயிஷா மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய மௌலானா Dr.A.காஜா முயீனுத்தீன் ஜமாலி ஹழ்ரத் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்னாலே உரையாற்றுவார்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: النبي أولى بالمؤمنين من أنفسهم. வல்லவனை போற்றி வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி எனது சிறிய உரையை துவங்குகிறேன். சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை நடத்தும் மீலாது சமய நல்லிணக்க மாநாடு. இந்த மாட்டா மாநாட்டினுடைய தகுதிமிக்க தலைவர் சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்களே, இதற்கு அருமையான முறையிலே நெறியாளுகை செய்து கொண்டிருக்கக்கூடிய துடிப்புமிகு சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய சிறப்பு வாய்ந்த செயலாளர் அவர்களே, மற்றும் இதிலே முன்னிலை வகிக்கக்கூடிய ஆன்றோர்களே, சமுதாயத்தினுடைய முன்னோடிகளே, எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய இறையச்சமும் ஈமானும் கொண்ட இந்த தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையை சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் வி எஸ் அன்வார் பாதுஷா உலவி ஹசரத் அவர்களே, தமிழகத்தினுடைய தலை சிறந்த நாடறிந்த பேச்சாளர் டாக்டர் எம் சதுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களே, தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர், ஒரு துடிப்புமிகு ஒரு ஆலிம், பன்முகத்தன்மை கொண்ட இந்த நாட்டில் எப்படி செயலாற்றுவது என்பதற்கு இலக்கணமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய லீமன் புகாரி அவர்களே, மற்றும் இன்றைக்கு சனாதனத்தை எதிர்த்து துணிவோடு தைரியத்தோடு தொடர்ந்து பதிவுகளை தந்து கொண்டு அவர்களே அப்படியே திணறக்கூடிய வகையிலே செய்திகளை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களை போன்றவர்கள், பேராசிரியர் அருணன் போன்றவர்கள் இருப்பதின் காரணத்தால் தான் இன்னும் இந்த இந்தியா ஒரு தனிப்பட்ட மரியாதையை பெறுகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பேராசிரியர் அருணன் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர் அன்பிற்கினிய முகமது இத்ரீஸ் ஹஜரத் அவர்களே, காலையிலே ஒரு கருத்தரங்கம், நிறைய உலமாக்கள் வந்திருந்ததாக சொல்லப்பட்டது. மாலையிலே கவியரங்கம், அடுத்து நல்லிணக்க மாநாடு. ஒரு நாள் மீளாத மாநாட்டை இந்த சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை நடத்தி இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த துணிவை நான் பாராட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் மாலையில மட்டும் ஒரு நிகழ்ச்சி என்று இல்லாமல் காலையிலிருந்தே தொடங்கி இரவு ஒன்பதரை மணி வரைக்கும் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற உணர்வோடு சிறப்பாக செயல்பட்டிருக்கக்கூடிய சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயல்பாடு உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. காலையிலே அருமையான கருத்துரைகளை தந்தார்கள். மாலையிலே நான் வந்து கலந்து கொண்டேன் கவியரங்கம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலிலே. தமிழ் ஒரு அற்புதமான மொழி, ஆதிகாலத்து மொழி. தமிழால் ஒன்றுபடுவோம். இன்றைக்கும் தமிழ் குடிமகன் அடிக்கடி அவர் வாழ்ந்த பொழுது சொல்லுவார், நாங்கள் எல்லாம் பூஜை என்கிறோம், நீங்கள் தொழுகை என்கிறீர்கள். நாங்கள் எல்லாம் விரதம் என்கிறோம், நீங்கள் நோன்பு என்கிறீர்கள். தூய தமிழை பயன்படுத்துகிறீர்கள். இன்னும் கீழக்கரை சென்றோம் என்று சொன்னால் காலையிலே பசியார வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறீர்கள். என்ன அற்புதமான தமிழ்! தமிழுக்காக வேண்டியே நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய தொண்டை தந்தார்கள். அதிலும் குறிப்பாக அறிஞர் பெருமக்கள், இன்னும் இறைநேசர்கள், அவர்கள் பாடிய பாக்கள் இருக்கிறது கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல. அவ்வளவு பாக்களை பாடி இந்த தமிழுக்கு மிகப்பெரிய புத்துயிரை தந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த அடிப்படையிலே அந்த கவிதை அரங்கம். அடுத்ததாக இப்பொழுது சமூக நல்லிணக்க மாநாடு. சமீபத்தில் ஒருவர் கேட்கிறார், ஒரு அறிஞர்கிட்ட கேட்கிறார், what about Pope Francis, does he go to Jannah என்பதாக கேட்கிறார். போப் பிரான்சிஸ் சொர்க்கத்துக்கு போவாரா அப்படின்னு ஒரு முஸ்லீம் அறிஞர்கிட்ட கேட்கிறார். அப்பொழுது அந்த அறிஞர் சொல்றார், don't ask about an individual, தனிப்பட்ட ஒரு நபரை பற்றி பேசாதீர்கள், அப்படி கேட்கக்கூடாது, பொதுவா கேளுங்க என்பதாக சொல்கிறார். ஏன் அப்படி கேட்டார்கள் என்று சொன்னால், காசா மக்களுக்கு குரல் கொடுத்தவர் போப் பிரான்சிஸ். தொடர்ந்து குரல் கொடுத்தார். அந்த மக்களுக்கு தேவையானவற்றை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்ல, பாதிரியார்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது பாதிரியார்களை பார்த்து சொன்னார், நிறைய வெளிநாட்டிலிருந்து வந்திருக்காங்க பாதிரியார்கள், அவர்களுக்கு மத்தியில சொன்னார், we need witnesses, not preachers. நாங்க போதகர்களை விரும்பவில்லை, செயலாற்றுகிறார்கள் அல்லவா, செயல் வடிவம் கொடுக்கிறார்கள் அல்லவா. முகமது நபி அவரை போல் இருங்கள் என்று போப் பிரான்சிஸ் சொன்னார் என்பதாக ஒரு பாதிரியார் பதிவிட்டது வைரலான ஆனது. எனவே ஒரு பொதுப்படையார், உலக கோடிக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படக்கூடியவர் போப் பிரான்சிஸ். அப்படி இருந்தும் வெளிப்படையாக பேசுகிறார். காரணம் எளிமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ நினைத்திருந்தால் எவ்வளவு பெரிய மாளிகையிலே எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கலாம். ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று சொன்னார். ஒரு அரசியல் தலைவராக, ஆன்மீக தலைவராக, குடும்ப தலைவராக, போர்ப்படை தளபதியாக சொன்னார்கள் அல்லவா, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தில் சிறந்தவர், நான் என்னை மனைவிமார்களிடத்திலே சிறந்தவன் என்று சொன்னார்கள். கேட்டு பாருங்க மனைவிட்ட என்று சொன்னார்கள் அல்லவா. அது மட்டுமல்ல, போருக்கு நீங்கள் புறப்பட்டாலும் கூட அங்கே குழந்தைகளை கொல்லக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது, முதியவர்களை கொல்லக்கூடாது. வாழ்க்கையிலே அப்படி போர்களை நடத்தியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு காசாவில் என்ன நடக்குது? குழந்தைகளை கொல்கிறார்கள், பெண்களை கொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில பின்பற்றப்படுவதற்குரிய எல்லா செயல்களையும் நமக்கு வடிவமைத்து தந்தார்கள். அவர்கள் முன்னின்று செயலாற்றினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு I love Muhammad என்று சொன்னா அதுக்காக வேண்டி அரெஸ்ட் பண்றான். நாடு எவ்வளவு மோசமா இருக்கு. இவர்கள் பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிறாங்க. முஸ்லிம்களை எல்லாம் அடுக்கி ஒடுக்கிட்டா தான் புத்திசாலி. படித்திருந்து நன்கு அறி நல்ல படித்திருந்து ஒரு பொறுப்புக்கு வந்தா எது நல்ல நாடு, எப்படிப்பட்ட நாடுன்னு தெரியும். இவனுக்கு என்னமே எதுவுமே தெரியல, பதவியில தூக்கி வச்சுட்டாங்க. இப்ப ஷூ வீசினார்ல சீஃப் ஜஸ்டிஸ் மேல ஷூ ஷூ வீசினார்ல, ஏதோ இவர் வீசினார்னு நினைக்காதீங்க, இவருக்கு பின்னாடி ஒரு பின்னணி இருக்கு. இவரே நாளைக்கு பார்லிமெண்ட்ல நிக்க வச்சு எம்பியாக ஆக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த நாடு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் சென்று கொண்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த சூழல், இப்படிப்பட்ட நிலைமையிலே இவர்களுடைய நிலைமை சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். யோகி போன்றவர்கள் நினைக்கிறார்கள், இங்கிலாந்துல அடுக்கி ஒடுக்கி வச்சாங்க, அதுக்கு பின்னால் தான் இஸ்லாம் வேகமா வளர்ந்துச்சு. இஸ்லாம் இங்கிலாந்துடைய வரலாறுகளை படித்தால் ரொம்ப மோசமா ஃபர்ஸ்ட் பத்திரிகையெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகுதான் இஸ்லாம் வளர ஆரம்பித்தது. எனவே யாரையும் அடக்கி ஒடுக்கி ஒரு ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒரு படித்த முதல்வர் தான் என்ன செய்வாரு? என்னுடைய ஆட்சியில எல்லாரும் சுதந்திரமா கருத்துக்களை சொல்லணும், அதைத்தான் நான் விரும்புறேன். அதைத்தான் ஒரு முதல்வர், உண்மையான நல்ல சிறப்பான முதல்வர்னா அதைத்தான் விரும்புவாரு. இன்றைக்கு இந்த நாட்டில் என்னங்க நடக்குது? சமீபத்தில் இந்த ஆண்டுல வந்த ஒரு கருத்து, இருநூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டா அஞ்சு பேர்ல இந்தியாவுல நாலு பேர் வெளிநாட்டுக்கு போய் சிட்டிசன் வாங்கிறான். அஞ்சு பேர்ல நாலு பேர். இதுல யாரு பெரும்பாலும் நான் முஸ்லீம். சரி, இவங்க எல்லாம் போறதெல்லாம் எந்த நாடு தெரியுமா? அபுதாபிக்கு போறாங்க. இந்துக்கள் குறைகிறது குறைகிறதுன்னு சொல்றீங்களே, இந்த நாட்டுல சம்பாரிச்சு நல்ல இங்கேயே வாழ வேண்டியதானே, ஏன் இங்க போறாங்க? யோகி போன்றவர்கள் இருக்கக்கூடிய நாட்டிலே எப்ப பார்த்தாலும் வன்முறை, சண்டை சச்சரவு, அடுக்கி ஒடுக்கி நடக்கிறது, வேண்டாப்பா நாங்க போயிடப்பா அப்படின்னு சொல்லி போகிறார்கள் என்று சொன்னார். அதுதான் யதார்த்தம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் மீது சூ வீசப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதுவெல்லாம் திட்டமிட்டு பின்னால் இருந்து ஒரு சிலர்கள் இயக்குகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து இவர்களுக்கு மத்தியிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அன்பான கருத்துக்களை, பிரியமான கருத்துக்களை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்போம். நீங்கள் வெறுப்பை விதைத்தாலும் கூட நாங்கள் அன்பை விதைப்போம். லவ் கான்குயர் ஆல் திங்ஸ். அன்பால் அனைத்தையும் வெற்றி கொள்ள முடியும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சில்மன் கத்தக்க, உன்னை துண்டிப்பவர் கூட நீ சேர்த்து வாழ்ந்தான், உன்னை வேண்டாம்னு ஒதுக்குறான்ல அவனை கூட நீ சேர்த்து வாழ் என்று சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வாழ்க்கையை நாமும் பின்பற்றி மற்றவர்களிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, எனக்கு பின்னால் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நேரத்தினுடைய அருமை கருதி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு கைர். நல்ல கருத்துக்களை தந்த ஹசரத் அவர்களுக்கு மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக பொன்னாடையும் நினைவு பரிசையும் வழங்கப்படுகிறது. அதை என்னுடைய சபையின் தலைவர் அவர்கள் ஹசரத் அவர்களுக்கு வழங்குவார்கள். நாரே தக்பீர்.